ஒன்
தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
ஆ ஆ ம் தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு. பிழைக்கும்படிக்குன்னா என்ன? வாழும்படிக்கு, டு லிவ். நாம் வாழும்படிக்கு, நாம் வாழுவதற்காக அவர் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பி வைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. அல்லேலூயா. ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினார். எதற்காக? நாம் வாழும்படியாக, நம்மை வாழ வைப்பதற்காக. அப்படி சொல்லலாம், நம்மை வாழ வைப்பதற்காக, நாம் பிழைப்பதற்காக அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனாம் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினதினாலே தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. அல்லேலூயா. தேவன் அன்பாகவே இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த அன்பு எப்படி தெரியும் நமக்கு? எப்படி வெளிப்படும்? அந்த அன்பு வெளிப்பட்டது எப்போது? அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு என்று நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார். அல்லேலூயா.